ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து Mark Zuckerberg அவரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வரலாம் வந்துட்டு காலேஜ் படிக்கும்போது அப்படி தான் கிண்டல் பண்ணுவோம். சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டுமே. என்னதான் அவர் மேலே வந்து நிறையா பிரச்சனைகள், நிறையா வந்துட்டு வழக்குகள், நிறையா வந்து அவர் சரியே இல்லை, எல்லாரோட பைரசியும் வந்துட்டு ஆட்டையை போகிறாருன்னு சொல்லிட்டு நிறையா குற்றங்கள் சொன்னாலுமே அவர் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்லேருந்து பிறந்து ஸோ ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட உலகத்துடைய one of the leading company, கிட்டத்தட்ட வந்து ஃபியூச்சரிஸ்டிக் கம்பெனிஸ்னு கூட சொல்லலாம். மெட்டா வந்துட்டு அதுதான் ஃபியூச்சர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடத்துல போய் நிற்கிறது அப்படின்றது, அதுவும் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அந்த ஏழு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வயசுலேயே இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்ன்றது வந்து ஒரு சைடு வந்துட்டு ரொம்பவே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுக்கு நடுவில் சில பல திகிட்டு தான் வேலைகள், இந்த மாதிரி வந்து டேட்டாஸ் திருடுறது, இந்த மாதிரி வேலைகளும் பண்ணியிருக்காரு. பட் எனிஹவ் இன்றைக்கி ஓவராலாக Mark Zuckerberg, the founder of Facebook, அவருடைய வாழ்க்கை கதை தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நிறையா லைஃப் ஸ்டோரிஸ் பார்த்துருப்போம். ஸோ அதில் இந்த ஸ்டோரி மட்டும் ஒரு மாதிரி எல்லா ஸ்டோரியுமே இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அதாவது வந்து ஆ சூப்பர் சூப்பர் நல்லது மட்டுமே பார்த்துருப்போம். இது கொஞ்சம் அந்த கதையோடையே நிறைய விஷயங்கள் சேர்த்து வர்றது அப்படின்றதுனால இது இன்ஸ்பைரிங்காக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட் ஒரு கதையாக எப்படி ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் பையன், ஒரு டாக்டர் குடும்பத்தில் வந்த பையன் எப்படி வந்து இன்றைக்கி மெட்டா, ஃபேஸ்புக் அதெல்லாம் எப்படி கட்டி ஆள்றாரு அப்படின்றத ஒரு ஜஸ்ட் ஒரு பதிவாக நம்ம வந்து பார்க்கலாம். பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? May பதினாலு, அதாவது இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் அமெரிக்காவில் நியூயார்க்கில் பிறக்கிறாரு நம்மளுடைய மார்க்கு எலியோட்டு ஜுகர்பர்க் தான் அவரோட ஃபுல் பேர். நம்ம வந்து மார்க் ஜுகர்பர்க்னே பார்க்கலாம். நம்ம நேற்றுக்கு தான் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த நைன்டீன் எயிட்டி ஃபோரில் வந்து எம்ஜிஆர் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் அந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க, தஞ்சை பெரிய கோயிலுக்கு. அதனால் ஆயிரப்பட்ட பிரச்சனைகள்லாம். ஸோ அப்போது அங்கே அந்த பிரச்சனை நடக்கும்போது இங்கே இங்கே ஒரு பிரச்சனை, பிரச்சனைன்னு சொல்ல வரல, அங்கே ஒன்று உருவாகுது இந்த பக்கம். ஸோ பிறந்துட்டாரா. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூணு சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அம்மா, அவங்க அப்பா பேர் எட்வர்டு, அம்மா பேர் வந்துட்டு கோரன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருமே வந்து டாக்டர்ஸ் தான். அப்பா வந்து ஒரு டென்டிஸ்ட்டு, அம்மா ஒரு மனநல மருத்துவர்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபேமிலி வைஸாகவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் வந்து தலைவன் பிறந்திருக்கு. அப்படி இப்போது அவருடைய குணாதிசயங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். சின்ன வயசில் எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப சுட்டித்தனமாக, படிப்புலேயும் வந்துட்டு கில்லி பைய, அதாவது பயங்கரமாக மார்க்லாம் வாங்கிடுவோம், அப்படி கிளாஸே பார்த்து அவன்லாம் படிச்சிருவான்டா எக்ஸாமில், ஸோ அந்த மாதிரி பார்ப்போம்ல, அந்த மாதிரியான பையன் தான் வந்து Mark Zuckerberg வாழ்ந்துட்டு வந்திருக்காரு அந்த காலகட்டத்தில், ஏர்லி ஸ்டேஜஸில். டைம் போக போக பார்த்தீங்கன்னா Mark Zuckerberg அவங்க அப்பாவை விட அவங்க அம்மா கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இருக்க ஆரம்பிச்சாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அது சைடு இருக்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு வயசு இருக்கும்போது அவங்க அப்பா மூலமாக மார்க் ஜுகர்பர்க்கு இந்த ப்ரோக்ராமிங், இந்த கம்ப்யூட்டர்ஸு இது மாதிரிலாம் வந்துட்டு ஆர்வம் வந்து பயங்கரமாக வர ஆரம்பிக்குது. ஸோ இனிஷியலாக அவங்க அப்பா தான் மகனுக்கு இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லாம் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பையன் இன்னும் அட்வான்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்கோசரம் வெளில போயிட்டு கிளாஸ்லாம் சேர்த்து விட்றாங்க. அந்த கிளாஸ்லேயும் தலைவன் வந்து நல்லா படித்து நல்லா மண்டையில் ஏற்றி அந்த ப்ரோக்ராமிங் இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பயங்கரமான ஒரு விஷயம் வந்து அங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
இது ஒரு சைடு இருக்க, நம்ம ஆளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்கு அந்த அதுக்குள்ளே இருக்கும். அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ஒன்று வந்துட்டு உருவாக்குற அப்படி. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பேர் ஜக் நெட்டுன்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அது பேசிக்காக என்ன பண்ணால் ஒரு மெசஞ்சர் மாதிரி தான். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம், அதுக்கெலாம் ஒரு சின்ன ஒரு அது ஒரு சின்ன ஒரு மினிமலிஸ்டிக் வெர்ஷன் சொல்லலாமே. அந்த அந்த ஆப்பை என்ன பண்ணும் அப்படின்னா, இவங்களோட வீட்டிலேருந்து அவங்க அப்பாவோட கிளினிக்கில் ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, பேசிக்காக இங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது, அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது. இங்கே மெசேஜ் அனுப்பிச்சா அந்த சிஸ்டமில் ரிசீவ் ஆகும். பேசிக்காக வந்துட்டு ஒரு மெசஞ்சர் அந்த ரெண்டு சிஸ்டமும் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கு அப்படி. இதை கொஞ்சம் லேட்டரானு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த சேலுக்கு பர்பஸ் கொஞ்சம் மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருக்கு அப்படி. அது நல்லாவே வந்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு அந்த விஎல்சி மீடியா பிளேயர்லாம் இருக்கும் இல்லைங்களா, பாட்டு கேட்போம்ல, முதல்ல விண்டோஸ் மீடியா பிளேயர்லாம் இருக்கும்ல, அந்த கலர் கலர்லாம் நல்ல வட்டம்லாம் சவுண்டு இந்த டிசைன்லாம் போடுவேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இவரும் வந்துட்டு ஏதோ சினாப்ஸியாக இருங்க பார்த்தே சொல்லிடுறேன், எஸ் சினாப்ஸ் மீடியா பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஒன்றை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதுவுமே வந்துட்டு கொஞ்சம் இவருக்கு காசை லைட்டாக சம்பாரிச்சு கொடுக்குது. ஒரு வழியாக தன்னுடைய அந்த ஸ்கூல் படிப்புகள் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் போய் சேரணும் இல்லைங்களா. யூஸ்வலாக இந்த படிக்கிற பசங்க, இந்த புத்திசாலி பசங்களாம் எங்கே போய் சேருவாங்க? ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, அதுக்குன்னே வந்துட்டு எழுதி வச்ச மாதிரி. ஸோ அங்கே போயிட்டு தலைவன் வந்து சேர்றாரு. சேர்ந்துட்டு இங்கேருந்து தான் தலைவனுடைய ஆட்டம் ஆரம்பம் ஆகுது. ஸோ என்ன பண்ணுறாருன்னா, உள்ளே போய் சேர்ந்துடுறாரு. காலேஜ்லேயும் வந்துட்டு ஆப்வியஸாக வந்து நல்ல ஒரு பிரில்லியன்ட் கிட்டு, இந்த நாள் டெக் காய்ப்பான்னு சொல்லுவாங்கள்ல, ஆப்வியஸாக தலைவன் மூலக்காரன் தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படியே காலேஜ் வாழ்க்கை நல்லா இனிமையாக போயிட்டுருக்கு. அந்த டைமில் தான் ஒரு நாள் தலைவன் வந்துட்டு வேற ஒரு மூடில் இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, காலேஜோடைய அந்த வெப்சைட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஆக்சஸ் பண்ணுறா. அப்படி ஆக்சஸ் பண்ணி உள்ளே போயிட்டு அதில் அந்த ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்கும்ல, ஃபோட்டோஸு, பேர், வயசு, அவங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கவும் தலைவனுக்கு வந்துட்டு அந்த மூடில் என்ன தோணுதுன்னா, நம்ம ஏன் இதை வச்சு ஒரு ஆப் மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது, என்ன அது இதை வச்சு என்ன என்ன தலைவன் பண்ண போகிறான் அப்படின்னா, இனிஷியலாக அந்த பேஜ்லேருந்து கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபோட்டோஸை எடுத்து அது கூடவே அனிமல்ஸோட ஃபோட்டோயும் வச்சு யார் பார்க்க அழகாக இருக்கா, சும்மா ஃபன்னுக்கு ஃபன் ஃபன் அப்படின்ற மாதிரி யார் பார்க்க அழகாக இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து குசுமாலாம் தலைவன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. அப்படி போக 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 இது ஏன் நம்ம வந்து அனிமல் கூட கம்பேர் பண்ணோம், ரெண்டு பொண்ணுங்களே வச்சு கம்பேர் பண்ணி போடுவோம், இன்னும் ஆட்டம் சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கிற அந்த கேர்ள்ஸ் ஃபோட்டோவை இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போட்டு யார் ரொம்ப அழகாக இருக்கா, யார் லைக்கு போட்டு ஏற்றுங்க, யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போன்ற மாதிரி வந்துட்டு பற்றி கொளுத்தி விட்டுட்டு குளிர்காய ஆரம்பிச்சிருக்கா. அப்படி இது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அதுக்கு பேர் வந்து ஃபேஸ் மேஷ் ஆக்சுவலாக. ஸோ ஃபேஸ் மேஷ் அப்படின்ற பேரில் அதை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறா. அப்படி இதை தலைவன் வந்துட்டு பண்ணோன்னே வந்துட்டு பயங்கரமாக வைரல் ஆகிடுது. அந்த காலேஜ் சர்க்கிள் ஃபுல்லாக பய வைரல் ஆகிடுது. நிறையா பொண்ணுங்க வந்துட்டு இதை வந்துட்டு ஆக்சுவலாக என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வந்து நிறையா அது அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அந்த கலாச்சாரம், சோஷியல் மீடியா, ஐ நம்ம ஃபோட்டோ பாரு இங்கே இருக்குது, ஓ நமக்கு இத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம்லாம் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து கடுப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளால கழுவி ஊற்றுறாங்கப்பா, என்னோட அவ அழகாக இருக்காளா, அவருக்கு நிறைய லைக்ஸ் வந்துருன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையும் போயிட்டுருக்கு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு யாரா கேட்டுறா நீ ஏன் ஃபோட்டோ எடுத்த, யார் உனக்கு வந்துட்டு ரைட்ஸ் கொடுத்தான்னு சொல்லிட்டு அப்படியும் ஒரு பக்கம் வந்துட்டு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இது விளையாட்டுத்தனமாக ஆரம்பிச்சாரோ சீரியஸாக ஆரம்பிச்சாரோன்னு தெரியல, ஆரம்பிச்சிட்டா அப்படி இது பெரிய பிரச்சனையாக வந்துட்டு காலேஜ் ஃபுல்லாக அந்த யூனிவர்சிட்டி ஃபுல்லாக வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டீன் வரைக்கும் போயிட்டு நம்ம ஜுக்கர்பர்கை கூப்பிட்டு, டேய் நீ என்னடா நினச்சிட்டு இருக்க, உனக்கு எவன்டா அதுக்கெல்லாம் ரைட்ஸ் கொடுத்தது, யாரை கேட்டால் அதெல்லாம் நீ எடுத்து போடான்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டு நீ அவ்வளோதான்டா காலேஜ் விட்டு காலி கிளம்படா இல்லை அப்படின்ற பிரச்சனைலாம் முத்தும் போது Zuckerberg சரி ரைட்ரா அவ்வளோதான் போட்டு படிக்கலாம் கட்டிட்டு கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த நிலமையில மார்க் ஜுக்கர்பர்க்குக்கு ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் பேர் வந்து டெய்லரு, இன்னொருத்தர் பேர் அதுவும் மறந்து போச்சு ஒரு நிமிஷம் இருங்க, டெய்லரு அப்புறம் வந்துட்டு கேமரான். ஸோ இந்த ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன் ஏன் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. டெய்லரும் கேமரானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே நம்ம வந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஒரு வெப்சைட் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணோம். எதுக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்திலலாம் அந்த இன்டர்நெட்லாம் கொஞ்சம் பூம் ஆகிற அந்த ஒரு டைமு. ஸோ அப்போது இந்த சோஷியல் மீடியா அப்படின்ற விஷயம் வந்து கொஞ்சம் பரவலாக பேசப்படுது. இப்போ நம்ம ஏஐலாம் பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி அப்போது அந்த சோஷியல் மீடியாலாம் வந்துட்டு கொஞ்சம் வரப்போகுது, அதுதான் அப்படி ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுற காலகட்டம். அந்த டைமில் அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம ஏன் மக்கள் எல்லாரும் வந்துட்டு ஒரே ஒரே ஹப்பில் கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு விஷயம் ஒன்று பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது ஒரு ஐடியா வந்து வச்சிருக்காங்க. பேசிக்கலி இதான் அந்த ஃபேஸ்புக்கோட ஐடியா தான், அது எஃபியோட ஐடியாவே அவங்கள்ட்ட வந்தது தான். ஸோ அவங்க வந்து அப்படி ஐடியா வச்சு பண்ணும்போது நம்ம வெறும் ஐடியா வச்சு தான் பண்ண முடியாது இல்லைங்களா, நமக்கு ஆட்கள் வேணும்ல, உட்காந்து வேலை பார்க்கணும்ல அப்படின்றக்கோசரம் ஒரு ஆளை வந்து தேடிட்டே இருந்திருக்காங்க, யாருமே கிடைக்கல. அப்போ தான் நம்ம Zuckerberg சக்கர்பர்பி இந்த வேலையெல்லாம் பண்ணி ஓரளவுக்கு காலேஜ் ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஏன் இந்த ப பொடியனை வச்சு நம்ம வந்து இதை வந்து நம்ம ஆப்பை வந்து பண்ணக்கூடாது, இந்த வெப்சைட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பிளான் போட்டு ஜுக்கர்பர்க்கை காலேஜ் விட்டு தூக்குறதுக்கு முன்னாடி இவங்களே போய் டீன் கிட்ட இது வேண்டாம் சார் அதெல்லாம் பேசி சமரசம் பண்ணி, ஏன்னா வந்து ரெண்டு பேருமே பெரிய வீட்டு பசங்க, பணக்கார பசங்க, ஸோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணி Mark Zuckerberg அந்த காலேஜில் விட்டு டிஸ்மிஸ் பண்ண முடியாமல் பார்த்துக்கிட்டாங்க. இப்போது Mark Zuckerberg வந்துட்டு நேரடியாக அவங்கள்ட்ட போய் சரணடைஞ்சிடறாரு. சரணடைஞ்சு சொல்லுங்கள் என்ன மேட்டர் அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி சோ அண்ட் சோ எங்கள்கிட்ட அந்த ஐடியா இருக்குது, இதை வந்துட்டு நாங்கள் வந்து மெட்டீரியலைஸ் பண்ணோம், இது கொஞ்சம் வந்துட்டு நீ பாரு, நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், ஏன்னா வந்து உன்னோட ஃபேஸ் மேஷ் ஆப்பை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது, நீ பண்ண அந்த டெக்னிக்கல் ஒர்க்லாம் எனக்கு எங்களுக்கு நீ தான் வந்துட்டு இந்த ஆப்பை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னோன்னே அதுக்கு Zuckerberg சொல்கிற அப்படி நான் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயம் சாதாரண விஷயம் இல்லை, நிறையா செலவாகும் அமௌண்ட்டெல்லாம் சொன்னோன்னா சரி ஓகே பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம், நீ வந்துட்டு ஒர்க் ஆரம்பின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போது ஃபேஸ்புக்கான அந்த ஒரு அடித்தளம் போடப்பட்டாச்சு, ஃபேஸ்புக்கோட வேலைகள்லாம் வந்து போயிட்டே இருக்குது, காசும் பார்த்தீங்கன்னா செலவாகிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் ஒரு இந்தியன் திவ்ய நரேந்திரான்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு உள்ளே வந்துடுறாரு இந்த இதுக்குள்ளே, இந்த ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கும் அப்படி அப்போ பேர் வைக்கல, இந்த ஒரு ஆப் கிரியேட் பண்ணுற அந்த வெப்சைட் கிரியேட் பண்ணுற அந்த ப்ராசஸில் உள்ளே வந்ததுக்கப்புறம் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஜுக்கர்பர்க்குக்கு இங்கே தான் வந்துட்டு மைண்டு வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதாவது என்னென்னா, ஏன்டா நான் உட்காந்து இவ்வளோ நான் பண்ணுறேன், இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபேஸ் மேஷோட என்னோட இதில் ஒன்று இன்ஸ்பயர்டாக கூட சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்னத்துக்குடா நான் இதை பண்ணி உங்களுக்கு நான் தரணும், இது பேசாமல் நான் பண்ணி நானே ரிலீஸ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் தான் என்ன பண்ணணுமோ அதை வந்து சைடில் வந்து ஓரமாக பண்ணிக்கிட்டு இருந்தார் நம்மளுடைய Zuckerberg. ஸோ ஃபைனலாக கடைசியாக வந்து அவருக்கு ஒரு எழுபதாயிரம் டாலர்ஸ் என்னமோ துண்டு விழுந்திருக்கு. அதுக்கும் போய் எட்வர்ட்னு சொல்லிட்டு இன்னொரு ஃப்ரெண்டு காக்கா பிடிச்சி பார்த்துக்கலாம் ஜி, இவங்களை தான் வந்து கம்பெனியில் பார்ட்னராக சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டாண்ட போயெல்லாம் புழுவி அவர்கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்கி இதை வந்து ஃபைனலாக முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு த ஃபேஸ்புக் அப்படின்ற பேரில் ரிலீஸும் பண்ணிடுற. அப்படி இதை பண்ணதுக்கப்புறம் இந்த மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கேமரோனு, அப்புறம் அவர், அப்புறம் அந்த நரேந்திரா அவர்லாம், மூணு பேருக்கும் இன்ஃபேக்ட் எட்வர்ட் கூட தான், மூணு பேருக்கும் நாலு பேருக்கும் பயங்கர ஷாக்கு. டேய் ஏன் காசை வாங்கிட்டு நான் சொன்ன ஐடியாவில் பண்ணிக்கிட்டு நீ என்னடா நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஆப் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவ்வளோ காண்டு. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையாக பரவ ஆரம்பிக்குது. பட் அதுக்கு நடுவில் இந்த த ஃபேஸ்புக் எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே அவங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஹப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து யூனிவர்சிட்டிக்கு போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா ஃபுல்லாக இது ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க்காக வந்துட்டு மாற ஆரம்பிச்சது. அது கூட சேர்த்தி ஜக்கர்பர்க்கும் வளர ஆரம்பிச்சு. அப்படி இப்போது அவர் கூட இருந்தால் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு அதெல்லாம் மொத்தத்தையும் கழட்டி விட்டாச்சு. அந்த எட்வர்டு வந்துட்டு நீ என் கம்பெனியில் பார்ட்னர் தமிழ்ஸ் எல்லாம் கூட்டு வந்தார்ல, அவரையும் வந்துட்டு கழட்டி விட்டாச்சு. இப்போது அவருக்கு பார்க்கர்னு சொல்லிட்டு புதுசாக ஒருத்தர் வந்துட்டு தோஸ்தா கிடைக்கிறா. அவரும் பெரிய ஒரு பணக்காரர். ஏன்னா அவருக்கு பணம் வேணும் இல்லை பேசிக்காக, தான் ஆப் பெருசாக பண்ணணும், தான் வெப்சைட் பயங்கரமாக பண்ணணும்னா வந்து காசு வேணும். ஸோ அந்த ஒரு காசுக்கோசரம் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து ஐடியா சொல்கிறார், தம்பி நீ த ஃபேஸ்புக்னு வச்சிருக்கிற, அது ஒரு மாதிரி ட்ரெண்டுக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை, நீ என்ன பண்ணுற த வெட்டி தூக்கி போட்டு ஃபேஸ்புக்னு வச்சிரு, அது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அப்படியே சரின்னு தலைவர்னு சொல்லிட்டு இவரும் தவை தூக்கிட்டு ஃபேஸ்புக்னு வச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெஸ்ட் is ஹிஸ்ட்ரின்ற மாதிரி ஃபேஸ்புக்கு இன்றைக்கி என்ன இருக்குது, என்ன பண்ணுது எல்லாமே தெரியும். ஏன்னா நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, இன்னும் பஞ்சாயத்துக்கு நடுவில் இருந்துச்சு. அந்த ஒரிஜினல் ஐடியா சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டு பேர் கேமரோன்னு அப்புறம் அவங்க அந்த கூட்டாளிகள்லாம். ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் போட்டு சூ பண்ணி எனக்கு நீ வந்துட்டு இது கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அமௌண்ட்லாம் அவர்கிட்ட வாங்கி அவங்க அதுக்கப்புறம் போய் பிட்காயின் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க இன்னும் ஓஹோன்னு வந்துட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம். ஸோ இந்த பக்கம் எட்வர்ட் ஆகட்டும், அப்புறம் அந்த நரேந்திரா ஆகட்டும், ரெண்டு பேருக்கும் அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணி விட்டா அப்படி. ஸோ ஃபைனலாக இதுதான் மார்க் சக்கர்பர்கோட வந்துட்டு ஒரு லைஃப் ஸ்டோரி. இதில் நிறையா ஆரம்பத்துலேருந்தே ஜக்கர்பர்க் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட நம்ம அதை பர்சனல் டேட்டாஸ்லாம் வந்து திருடுறாங்க, ஃபேஸ்புக்கு காமன் பீப்புளோடைய அந்த பர்சனல் விஷயங்கள்லாம் திருடி இன்னொருத்தவங்க விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரவான பேச்சே போயிட்டு இருந்தது. ஸோ இதை வந்துட்டு இனிஷியலாக வந்துட்டு ஃபேஸ்புக் அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஃபேஸ்புக் is safe அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட் விட்டுட்டு இருந்தேன் அப்படி. பட் ஆனால் ஆஸ் டேஸ் பாஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருக்கும் வட்ட வழியாக போட்டு போது தெரிஞ்சு போச்சு, ஃபேஸ்புக் வந்துட்டு டேட்டாவை திருடுறாங்க, அது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதனால பெரிய பிரச்சனையும் வெடிச்சுது. ஸோ அதுவும் வந்துட்டு திருடி யாருக்கு கொடுத்தாருன்னா அதுவும் வந்து அவரோட ஃப்ரெண்டு கம்பெனி தான். கிட்டத்தட்ட அந்த இவர் ட்ரம்ப் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் அந்த எலெக்ஷன் அந்த ஜெயிச்சார்ல ஒரு டைமில். ஸோ அந்த டைமில் கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா அப்படின்ற ஒரு கம்பெனி தான் வந்துட்டு டேட்டாலாம் கொடுத்து விற்று எக்ஸ்ட்ரா இவங்களே பூஸ்ட் பண்ணுற மாதிரி என்ன கணக்குலாம் சீக்கிரட்டாக வந்துட்டு கண்காணிச்சிட்டு இருந்தா அப்படி. ஸோ ஃபைனலி நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஒன் மந்த்தாக டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கூட வந்து நம்ம பார்த்துருப்போம், Mark Zuckerberg வந்துட்டு கிட்டத்தட்ட அத்தனை பேர் யூஎஸ் பார்லிமெண்ட்டில் போட்டு கிழிச்சிருப்பாங்க. பா சாரி பார்லிமெண்ட்டா சாரி எந்த இடம் மறந்து போச்சு, அங்கே போட்டு கிழிச்சிருப்பாங்க ஃபுல்லாக அவர் போட்டு. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அவனால அத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இதெல்லாம் நீ என்ன சொல்ல போகிற, என்ன பதில் சொல்ல போகிற, எல்லாத்தையும் நீ காசு கொடுக்க போறியா, என்ன பண்ண போகிறேன்னு கேட்டதுக்கு, ஸோ பேசிக்காக எல்லா பிரச்சனையிலையுமே நம்மளோட Mark Zuckerberg என்ன பண்ணுறாருன்னா, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் வந்துட்டு ஐயா இந்த வடிவேலு வந்து ஜில்லுன்னு ஒரு காதில் சொல்லுவார்ல, ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நான் மனசு விட்ருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா இதுலேயுமே கடைசியில் ஏதோ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக வந்துட்டு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மனசு விட்ருங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ட்ராமா போட்டு போயிடுற அப்படி. ஸோ அப்படி தான் லாஸ்ட் டைம் ஒரு ட்ராமா போட்டு கிளம்பிருப்பா அப்படி. ஸோ இது ஏதோ நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தெரியல. ஸோ அது அடுத்து மெட்டா வேறு வருது, அதில் என்ன என்ன வேலை பண்ண காத்திருக்காருன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயங்களை இந்த சோஷியல் மீடியாஸில் வந்துட்டு போடுறதை நிப்பாட்டுங்க. எனக்கு வாட்ஸ்அப்பும் சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்பும் வந்துட்டு சேஃப் தான், அது வந்து என்கிரிப்டடு, அதனால் அது வந்துட்டு வாட்ஸ்அப் அது ஆல்ரெடி மென்ஷனாக இருக்கும் இல்லைங்களா, வாட்ஸ்அப் நினச்சாலும் இதை வந்துட்டு கிராக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும், பண்ணாலும் பண்ணலாம். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயங்களை நீங்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில் வந்துட்டு போஸ்ட், இந்த ஆகுனா போஸ்ட் பண்ணுறது, நான் இங்கே சாப்பிட்றேன், இங்கே தூங்குறேன், இந்த இடத்துக்கு போகிறேன், அங்கே இருக்கேன்றதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிருங்க. அதே மாதிரி பர்சனல் இன்ஃபர்மேஷன், இந்த பேங்க்கு நம்பரு, பின்கோடு அதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்து போடுறத வந்துட்டு கொஞ்சம் குறைச்சே வைங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்கள் ஃபோனே கூட ஈஸியாக யார் நினச்சாலும் ஹேக் பண்ண முடியும். இது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. நீங்கள் ஒரு வேளை எங்கேயாவது போயிட்டு ஒரு ஃப்ரீ ஒய்ஃபைல உங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபோனோட மொத்த டீட்டெயில்ஸுமே அந்த ஃப்ரீ ஒய்ஃபை மூலமாக ஒருத்தனால வந்துட்டு ஹேக் பண்ண முடியும். ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்கள். டெக்னாலஜி வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு நல்லதெல்லாம் கொடுத்தாலும் இன்னொரு சைடு வந்துட்டு ஒரு இருமுனை கத்தி மாதிரி தான், எப்போ வேணாலும் நம்மளே வந்துட்டு போட்டு தாக்கும். ஸோ யா ஃபைனலி இதுதான் Mark Zuckerberg ஆகிய மார்க் ஆல்பர்ட்டா என்னமோ ஒன்று, எட்வர்டா ஏதோ ஒன்று, சரி ஜக்கர்பர்க் அவருடைய வாழ்க்கை கதை. ஸோ மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, thank you, bye bye.